அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள், இனிய மாலை வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் தெரிய வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ சமீபமாக நம்ம தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீதை வந்து தர்மபுரியோடைய இதில் நேற்று நடந்த ஒரு சம்பவத்தோடைய அடிப்படையில் மூன்று பிரிவுக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ அந்த வழக்குகள் அந்த வழக்குகள் பதிவு செஞ்சது சரிதானா, முறைதானா, இல்லை அந்த மாதிரி வழக்குகள் பதியிற மாதிரி பதிய பதிவதற்கு காரணமாக இருந்த சம்பவங்கள் இன்றைக்கி நடைமுறையில் எப்படி இருக்குது? எனக்கு அந்த மாதிரியான சில சம்பவங்கள் நடந்திருக்குது. ஆனால் அதை நான் இது வரைக்கும் வெளியில் சொல்லல. காரணம் என்னென்னா, ஒரு தனிப்பட்ட மனிதனாக எனக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு ச அனுபவம் இல்லை ஒரு சம்பவம் அப்படின்னா இது நாள் வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அண்ணாமலைக்கு அரங்கேறி இருக்கிற அந்த நிகழ்ச்சி, இந்த சம்பவம் வரைக்கும். ஏன்னா நானும் முன் முன்பு ஸ்ரீபெரும்புதூரில் ஆறுநேரியில் இருக்கக்கூடிய ஏ ஏசியன் பெயிண்ட்ஸில் மெயின்டெனன்ஸ் வேலைகளை, பராமரிப்பு பணிகளை பார்க்கக்கூடிய ஒரு கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ நான் தங்கியிருந்த இடம் அந்த ஆறுநேரி கிராமம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான். அப்போ நான் ஆறுநேரி கிராமத்துக்கு போயிட்டு போகும்போதும் வரும்போதும் என்னைய பார்ப்பாங்க. நான் தனியாக தான் போவேன் வருவேன். அப்போ என்னென்னா, ஒரு நாள் அங்கே இருக்கிற மக்கள், அதாவது அங்கே இருக்கிற இப்போ மக்களில் இந்த வ வ வட இந்தியர்கள் அதிகம், க கிறிஸ்துவர்களுடைய இதுவும் இருக்குது, இந்துக்களுடைய இடமும் இருக்குது. ஆனால் இந்த கிறிஸ்துவர் கிறிஸ்துவர்கள் இருக்கிற இடத்து பக்கம் போச்சுன்னா, த தனியாக போனோம்னா, இல்லை ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச முகமாக இருந்ததுன்னா, ஒரு சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த கிறிஸ்தவ மதமான அந்த இயேசு திருச்சபைன்னு சொல்லிக்கிற சர்ச்சுக்கு முன்னாடிலாம், இல்லை அந்த சர்ச்சுக்கு முன்னாடியெல்லாம் பக்கத்துலேயோ என்ன பண்ணிடுறாங்கன்னா, பயங்கரமாக மது இல்லை வேறு ஏதாவது போதை, அதுவும் ராத்திரி நடுராத்திரி சில சில என்ன பண்ணிடுறாங்கன்னா கஞ்சா போதையும் ஏற்றிக்கிறாங்க. இதை ஏற்றிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்து என்னென்னலாம் அவங்க மண்டையில் ஒரு கோபத்தை சூடை வந்து ஏற்றி வச்சுருக்காங்களோ அதை அடிப்படையாக வச்சுட்டு ஒரு ரோட்டில் சாலையில் போகிற வர மக்களை இது பண்ணுறாங்க. இன்னொன்று இன்னும் பா பார்த்துட்டோம்னா, அந்த சர்ச்சுக்குள்ளார இயேசு திருச்சபைக்குள்ளார மக்கள், அதாவது கிறிஸ்தவர்கள் தவிர வேறு யாராவது வந்தாங்கன்னாவோ, இல்லை கிறிஸ்துவர்கள்லேயே யாராவது கொஞ்சம் பொருளாதார அளவில் பின்தங்கியவங்க வந்தாங்கன்னாவோ அவங்க மேலே அவங்க மேலே ஒரு வெறுப்பு காமிக்கிறாங்க. இதை நான் என்ன சொல்கிறேன்னா, கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் நான் சொல்லலை. ஒரு சிலர் அந்த போதையில் ஒரு கோபத்தில் அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இதை நான் தனிப்ப தனிப்பட்ட விதத்தில் எனக்கு தான் நடந்ததோன்னு இத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்துட்டோம்னா அண்ணாமலைக்கும் நடந்திருக்குது. இது மூணு பிரிவுக்கு கே கீழே நீங்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டிய அக அவசியமே கிடையாது. காரணம் என்னன்னா, நீங்கள் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் தமிழ்நா தமிழ்நாட்டில் இது ரெண்டாவது ஒரு சம்பவம், அண்ணாமலைக்கு நடந்த சம்பவம். அதை பார்த்த அனுபவம் எனக்கு. ஆனால் இது தமிழ்நாடு தமிழகம் முழுக்க இருக்குதா? இருக்குதுன்னா எங்கெங்கெல்லாம் இருக்குது? இன்னொன்று இந்தியா முழுக்க இருக்குதா? இங்கே இருந்ததுன்னா எங்கெங்கெல்லாம் இருக்குது? இது கண்டிப்பாக ஒரு காவல்துறை தரப்பில் இருந்து தான் நிறையா நடவடிக்கைகள் எடுக்கணும், நிறைய பின்னூட்டங்களை எடுக்கணும். அந்த இடத்துக்கு ச சம்பவ இடத்துக்கோ இல்லைன்னா எல்லா சர்ச்சுகளுக்கும் அவங்க கொஞ்சம் அப்பப்போ அந்த ரோந்து பணிகளை மேற்கொண்டு அங்கே வாயில் பகுதிகளில் இல்லை சர்ச்சுகளுடைய சுற்றுப்பகுதியில் இல்லை கிறிஸ்தவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பேசிக்கிறாங்க, என்னென்ன மா மாதிரியான விஷயங்கள் பரவி கிடக்குது, அப்போ அங்கே நம்ம நாட்டுக்கு எதிரான ஏதாவது தேச விரோத தேச துரோக விஷயங்கள் தகவல்கள் அங்கே பேசப்பட்டு வருதா இப்படிங்கிற, இல்லை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிகளை பற்றியோ இல்லை ஆட்சியாளர்கள் பற்றியோ அதிகாரிகள் பற்றியோ ஏதாவது அவதூறாக இல்லை தவறான விஷயங்கள் பே கலந்து பேசிட்டு அவங்களாவே ஒரு முடிவை எடுத்துக்கிறாங்களா? நீதிமன்றங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொண்டு வருவதில் ஏதாவது அவங்களுக்கு சிக்கல் இருக்குதா, பயம் இருக்குதா? இதையெல்லாம் நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா என்னுடைய தரப்பில் நான் ஒரு கருத்து கணிப்பு எடுக்க போகும்போது என்னைய ஒரு ரெண்டு பேர் பிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரையும் ரெண்டு பேர் இப்போ பிடிச்சி என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வராத அப்படின்னாங்க. அப்புறம் நானும் அங்கே போகலை. அதுக்கப்புறம் நான் வேற ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இருந்தேன். அங்கேயும் வந்து நிற்காத நிற்காதன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட நான் வாக்குவாதம் பண்ணி, இது வந்து உங்கள் இடம் கிடையாது, இது வந்து இப்போ ஒரு தார்ச்சாலை ரோடு அரசாங்கம் போட்டது, அது பொதுவான இடம், நான் அங்கே நிற்பேன், என்னுடைய சு சுதந்திரம் அது அப்படின்னு அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணிவிட்டு பண்ணதுனால அவங்க கொஞ்சம் பேசுகிறது அவங்களோட கோபத்தோட இதை வந்து கவனம் திசை திரும்பி போய் அப்புறம் வேறு ஏதோ யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் நின்று என்னென்னத்தையோ உளறி பார்த்தாங்க. அப்புறம் கிளம்பிட்டாங்க. நான் என்னுடைய வேலையை அங்கே நின்றுட்டு நின்று பார்க்க வேண்டியது பார்த்துட்டு அப்புறம் நானும் இருட்டு கட்டினதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். அப்போ அந்த கிறிஸ்தவ மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ள ஒரு தவறான ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு பேச்சுவார்த்தைகள், இதில் மனசுக்குள்ளார ஏதோ கவலைகளோ கஷ்டங்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு திணிப்புகளை வச்சுருக்காங்களோ அழுத்தத்தை கொண்டு இருக்கிறாங்களோ அதையெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அது இதில் சொன்ன மாதிரி அண்ணாமலைக்கு நடந்த மாதிரியான இதை எடுத்து பார்த்துட்டோம்னா இது திமுகவினுடைய பின்னணியினா தான் பின்னணி மாதிரி தான் வந்து எனக்கும் தெரியுது. காரணம் என்னன்னா அந்த ஸ்டாலின் ஒரு இதில் பேசின ஒரு பேச்சு தான், லயோலா காலேஜில் போய் இது உங்களுக்கான அரசு அப்படின்னு பேசின பேச்சு தான். ஆனால் அந்த பேச்சுக்கு அப்புறம் முதல்வர் ஸ்டாலின் சரியாக இந்திய அரசியலமைப்பு படி அவர் பணி புரிஞ்சிட்டு வ வராரு, தன்னுடைய சேவையை செஞ்சுட்டு வராரு, நல்லா முயற்சி பண்ணுறாரு, உழைக்கிறாரு, முதல்வருக்கான அந்த பதவியை சரியாக பண்ணிட்டு வராரு. ஆனால் அது இன்னைக்கு நான் நிறையா இந்த கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிடிக்கல. காரணம் என்னென்னா உழைக்காமலே ஒரு என்ன சொல்கிறதுன்னா திடீர் பணக்காரனா எல்லாம் திமுக ஆட்சி வந்துச்சுன்னா நாமளும் பெரிய பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான ஒரு பிம்பத்தை மனசில் ஒரு ஆசையை விதைச்சி வளர்த்துட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லலாம். இப்போ அந்த ஆசையினுடைய ஒரு விளைவு தான் இந்த ஒரு எதிர்ப்பு. நான் சொன்னது கூட நீங்கள் நம்ப வேண்டாம். நான் சொன்னதும் நான் நிறைய பேருக்கு பொய்யா கூட இருக்கலாங்கிற பொய்யா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு மனப்பான்மையும் இருக்கும், இல்லை பொய்யாக இருக்கலாங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். ஆக ஆகையினால மறுபடியும் அரசாங்க தரப்புல இருந்தோ இல்லை யார் யாரெல்லாம் சந்தேகப்படுறீங்களோ அவங்கவுங்க தரப்பில் நேரில் போய் பாருங்கள். பார்த்து அங்கே என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் நடக்குது, சுற்று என்னென்ன மாதிரியான ஒரு எப்படின்னா ச சமூக கட்டமைப்பு அவங்க கிறிஸ்துவ மதத்து மதத்தை பரப்புனவங்க அமைச்சு வச்சுருக்கிறாங்க, மக்களுக்கு சரியான ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுத்தாங்களா, உழைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு உபதேசங்கள், அறிவுரைகள், அப்புறம் தவறான வழியில் போகிறாங்கன்னா அவங்கள சரியாக நல்ல பாதைக்கு திருப்பி விடுற மாதிரியான ஒரு வெ விலைகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்களா, இதையெல்லாம் பார்க்கணும். அண்ணாமலை மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்கு ஒன்றுமே இல்லாதது. அது யாரோ காவல்துறைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தோ இல்லை ஏதாவது ஒரு இது கொடுத்தோ என்னென்னா ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் ப பண்ணி தான் இந்த மாதிரி வழக்கை பதிவு வச்சு ப பதிவு செய்ய வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். இதை நல்லா தீவிரமாக ஆழமாக ஆராய்ஞ்சு தான் பார்க்கணும். தீவிரமாக ஆழமாக ஆராயலைன்னா என்னென்னா இப்போ அடுத்தது சட்டமன்ற தே மன்னிக்கணும் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது. இப்போ அந்த மாதிரியான இதில் இந்த ஒரு விஷயத்த என்ன பண்ணுவாங்கன்னா திமுக கட்சி கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு என்னென்னா ஆயுதமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அண்ணாமலை சிறுபான்மையினரை நசுக்கி விட்டார், அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார்னு. அதனால் இதனால் என்ன பண்ணணும்னா இந்த வழக்கு பதிந்தது சரியானதா அப்படிங்கிறது உட உடனடியாக உயர்நீதிமன்றம் ரொம்ப ஆழமாக ஆராய்ந்து அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை கிட்ட கேள்விகளை எழுப்பி அது சரியான முறையில் வகுக்க, அதாவது அரசியலமைப்போடைய அடிப்படையினுடைய விஷயத்துல இருந்து அந்த வழக்கு பதிவு செய்யப்படலை, காரணம் இல்லாமல் ப பதிவு செய்ய செஞ்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காவல் ஆய்வாளரோ இல்லை துணை ஆய்வாளர் மீதோ கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து இந்த மாதிரியான வழக்குகளை இனிமேல் அவங்களுடைய சர்வீஸ் பீரியடில், அதாவது இந்த வேலை செஞ்சிட்ருக்கிற ப பணிக்காலங்களில் ஏதாவது மறுபடியும் வந்ததுன்னா அவங்களுக்கு டீ ப்ரொமோஷனை கொடுக்கறதான கொடுக்குற மாதிரி வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துடணும். இல்லை அவங்க டீ ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதையும் செஞ்சுருங்க. ஏன்னா வழக்குகளை தேவையில்லாமல் பதிஞ்சு பதிஞ்சு இதில் என்ன ஆய்வு நடத்துகிறாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரில. அவங்க செய்கிற ஆய்வு, அவங்க பண்ணுற காவல்துறையில் இப்போ திமுக ஆட்சி காலத்தில் பண்ணுற ஆய்வுகள் ரொம்பவே மொக்கத்தனமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ப அவங்க பண்ண வேண்டிய வேலையெல்லாம் ஒரு சாதாரண ம மக்கள் எல்லாம் ஆய்வு ஆய்வறிக்கையெல்லாம் எவ்வளவோ பண்ணுறாங்க. இவங்க காவல்துறையில் இன்றைக்கி திமுக ஆட்சியில் இருக்கிற காவல்துறையை விட மக்களில் எவ்வளவோ பேர் ரொம்பவே புத்திசாலித்தனமாக இருக்கிறாங்க. ஆகையினால் காவல்துறையை கொஞ்சம் மெ மிரட்டி தான் வைக்கணும். மொக்கத்தனமாக இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, சில்லறத்தனமாலாம் வழக்குகளை பதியாமல் நல்ல ஒரு ஜனநாயக கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வழக்குகள் பதியணுமோ அதுக்கு அதை பதிய சொல்லணும். அதை பதியாமல், ஏன்னா எவ்வளவோ கிறிஸ்துவ அமைப்பில் இருக்கிற இளைஞர்கள் சாயந்தரம் மது போதையிலையும் அப்படியே நடுறா நடு நடு இரவு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் போக போக கஞ்சா அது இதுன்னு என்னென்னமோ தெரியாமலாம் வந்து அடிச்சுட்டு போதை பழக்கத்துக்கு போயிட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அது நீங்கள் தாராளம் என்னுடைய இந்த ஒரு வாக்கியத்தை, இந்த அமை அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் தாராளமாக ஆய்வு பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கிறிஸ்துவ மக்கள் இருக்கிற பகுதிகளை சுற்றியும் நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே போய் பாருங்கள். அஞ்சு அஞ்சு அஞ்சரை தாண்டிச்சுனாவே போதும், அந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா பொறுக்கித்தனமும் எல்லா கெட்ட பழக்கமும் அவனுங்க ஒரு இதாக அநாகரிக ஒரு மறைச்சி வச்சாப்புல ஒரு ஒளிமறைவோடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது நான் அம்பத்தூர் எஸ்டேட்டில் அத்திப்பட்டுங்கிற இடத்துல இருக்கும்போதே அங்கேயும் பார்த்துருக்குறேன். ஸ்ரீபெரும்புதூரில் மாம்பாக்கம் சிப்காட்டில் ஆறுநேரி கிராமத்துலேயும் பார்த்துட்டேன். இன்னும் நான் பா எங்கெங்கெல்லாம் பா பார்க்கணுமோ அதில் அதில் அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா இப்போ அண்ணாமலை அண்ணாமலையோடைய விஷயத்தில் தருமபுரியோடைய இதுலையும் பார்த்துட்டேன். ஒரே சம்பவம், ஒரே மாதிரியான எதிர்ப்பு வேறு வேறு இடங்கள் வெவ்வேறு இடங்கள்ல நடந்துருக்குது. ஆகையால் இது காவல்துறை எந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் ஆய்வு செய்யணுங்கிறத நான் இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய பார்வையிலேயே இதை விட்டுறேன். தயவு செய்து அந்த காவல்துறையை ஏன் யார் வழக்கு பதிஞ்சாங்களோ அவங்க தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உயர் நீதிமன்றத்தில் நிற்க வச்சுட்டு, உயர் நீதிமன்றமோ இல்லை உச்ச நீதிமன்றமோ இங்கே நிற்க வச்சு, நீ என்னப்பா ஆய்வு பண்ண, எதை எதனோட அடிப்படையிலப்பா நீ வந்து இந்த வழக்கு பதிச்ச, உனக்கு வழக்கு பதிய சொல்லி யாருப்பா சொன்னது, சரிப்பா நீ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அண்ணாமலைக்கு எதிர்ப்பு கொடுத்தாங்கன்னா அந்த கிறிஸ்துவ திருச்சபை அப்படிங்கிறது என்ன ஒரு குறிப்பிட்ட தனிநபருக்கு மட்டுமா, இல்லை எதிர்ப்பு தெரிவிச்சவங்க அந்த திருச்சபையினுடைய நிர்வாகமா, இல்லை அங்கே இருந்து அந்த ஃபாதர்னு சொல்லக்கூடிய நபரா, இல்லை ச அந்த திருச்சபைக்கு சம்மந்தப்பட்டவங்களா? அண்ணாமலை என்ன வேலைக்காக போனார், ஏன் வந்து அவரை எதிர்த்தாங்க எதிர்த்தாங்க எதிர்த்தாங்கன்னா அந்த எதிர்த்தவங்க பண்ண வேலை என்ன? அண்ணாமலையை நீங்கள் இது பண்ணீங்களா, விசாரணை பண்ணீங்களா? அண்ணாமலை அண்ணாமலை கொடுத்த அந்த விசாரணையினுடைய அறிக்கை எங்கே? அந்த அறிக்கையில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க? இன்னொன்று, அந்த தடை செஞ்ச நபர் எங்கே? அந்த நபருடைய விசாரணை என்ன? அந்த விசாரணை அறிக்கை என்ன? கருத்துக்கள் என்ன? இதெல்லாம் கொண்டு வா. சரி, நீ அந்த இங்கே அந்த கிறிஸ்துவ மதத்தோடைய இதை திருச்சபையை வழிமறைச்சவங்க யார் யார், என்ன ப பண்ணுறாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன, பழக்க வழக்கங்கள் என்ன, இப்படி எல்லா கோணத்துலேயும் ஆய்வு செஞ்சு பார்க்கணும். வெறுமனே இப்போ இப்போ பார்த்துட்டோம்னா சன் சன் நியூஸ் செய்தியிலையும் கலைஞர் செய்தியிலையும் அண்ணாமலை வந்து மணிப்பூரில் நடந்த பிரச்சனையை வந்து போய் பார்க்காம இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருன்னு என்னென்னமோலாம் வந்து கதை கட்டுறாங்க. அப்போ அதுக்கு மேலே நீ வழக்கு பதியலாமே. அண்ணாமலையினுடைய இது என்ன, அவருடைய அவர் அவர் செயல்படுத்துகிற நிகழ்ச்சிகள் என்னென்னங்கிறது முன்கூட்டியே திட்டமிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் சரியாக பண்ணிட்டு வராரு. இன்னொன்று, அவருடைய கருத்துக்கள் அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் தெளிவாக இருக்குது. இன்னொன்று, எதிர்கால பாரதத்தை மக்களாட்சி முறையிலேயே வந்து எந்த ஒரு பிழைகளும் ஒரு தவறுகளும் இல்லாமல் கொண்டு செல்கிற ஒரு பேச்சுக்கள் எல்லாம் அவருடைய இதில் நல்ல யோசனைகளுமே தெரியுது. அப்படிப்பட்ட நபரை உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வழக்கு பதிவு செஞ்சால் அப்போ மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு நல்ல கருத்துக்கள் நல்ல விஷயங்களை யார் வந்து சொல்லுவா? அப்படி சொல்கிறாங்கன்னா இப்போ திமுக சொல்லுவாங்களா? தி திமுகனா இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்களா, பண்ணுறாங்களா, எவ்வளோ பண்ணுறாங்க? இப்போ தி இப்போ இருக்கிற திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அதுவும் முதன்மையான நபர் முதலமைச்சர் ஸ்டாலினே என்ன பண்ணுறாரு, எந்த நலத்திட்டங்களையும் அவங்களுடைய கட்சியிலேருந்து கொண்டு வர்றது கிடையாது. ஏன் நம்ம மத்திய அரசாங்கமும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் அவங்க சொல்கிற திட்டங்களை செயல்படுத்துறதுல நான் கண்ணு கருத்துமாக இருக்கிறாரு. அது பண்ணுறாரு, நல்லது தான், அது வந்து இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சுயமாக அந்த எத்தனை பேர் யோசிச்சு பண்ணுறாங்க? அப்படி சுயமாக யோசிக்கக்கூடிய நபர்கள் மேலே நீ வழக்கு ப பதிஞ்சின்னா எதனுடைய அடிப்படையில் ப பண்ணுற? இப்படிங்கெல்லாம் நம்ம எடுத்து ஓனா விசாரணை பண்ணி பார்த்தோம்னா ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்கும். எப்படி எழுத்தாளர் மாரிதாசனுடைய வழக்கை ஸ்குவாஷ் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அண்ணாமலை மீது பதியப்பட்டிருக்கிற வழக்குகளையும் ஸ்குவாஷ் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். இது தயவு செய்து உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் என்ன செய்யணும்னா எடுத்து உடனடியாக இது ப பரிசோதனை பண்ணி பார்த்து நல்லா ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு இந்த மாதிரியான வழக்குகள் எப்படி எதுக்காக ஸ்குவாஷ் ஆகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தை அடிப்படையாகவும் இது பண்ணணும். அதே மாதிரி அண்ணாமலைக்கு வந்து இயேசு திருச்சபைக்குள்ளார போகிறதுக்கு த எதிர்ப்பு தெரிவித்த நபர்கள் யாரோ அவங்க மேலே உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும். அவங்க என்ன மாதிரியான ஒரு நிலைமையில இருந்தாங்க, அவங்களுடைய உடம்புல எந்த அளவுக்கு போதை போதையினுடைய இதெல்லாம் ஏற்றப்பட்டிருக்குது, அதையெல்லாம் ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணிட்டு தான் என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த ஆய்வறிக்கைகளை வெளியிடணும். சும்மா வந்து ஒரு வழக்கை எடுத்தோமா, அதை நம்ம பார்த்தோமா, ஸ்குவா ஸ்குவாஷ் பண்ணோமா, இல்லை அதுக்கு தீர்ப்பு கொடுத்தோமா, அது முடித்தோமா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அதில் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு நிலைமையில அந்த நேரத்தில் இருந்தாங்க, அவங்களுடைய உடல் நிலைமை எப்படி இருந்தது, போதையில் இருந்தாங்களா, தெளிவாக இருந்தாங்களா, அவங்களுடைய ரத்த அழுத்தம் எவ்வளவு, இன்னொன்று அவங்களோட உடல்ல சுகர் அளவு எவ்வளோ, என்ன வியாதி, ஏதாவது வியாதி ஏதாவது இருந்ததுன்னா இருந்ததா, வியாதி இருந்ததுன்னா என்ன இருந்தது, ஏது இருந்தது, இந்த மாதிரியான தகவல்களை எல்லாம் இது பண்ணணும். ஒரு வேளை சம்மந்தப்பட்ட ஒரு அண்ணாமலையோ இல்லை அந்த இயேசு திருச்சபைக்குள்ளார நுழையிறதுக்கு தடை செஞ்ச நபரோ ச உடலில் சரியான ஒரு க ஆரோக்கியமான இது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே நடவடிக்கையை எடுக்கணும். எடுத்து ஏன் வந்து உடல் ஆரோக்கிய நிலைமையில இல்லை, ஏன் அப்படி இல்லாத நிலமையில ஏன் வந்து வெளியில் வரீங்க, ஏன் சம்மந்தம் இல்லாத செயல்களெல்லாம் ஈடுபடுறீங்க, இந்த மாதிரி பலதரப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்னொன்று, அந்த இயேசு திருச்சபைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த இயேசு திருச்சபையில் நீங்களும் நானும் தாராளமாக எந்த நேரம் வேணுமானாலும் போகலாம், வரலாம். இது அந்த ஒவ்வொரு இயேசு திருச்சபையிலையும் இருக்கக்கூடிய ஒரு அனுமதி. இது யாருக்கும் மறுக்க மறுக்கப்பட்டது கிடையாது. நானே பல இயேசு திருச்சபைகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். அங்கே இருந்து கருத்து கணிப்புகள்லாம் எவ்வளவோ எடுத்திருக்கிறேன். அதில் நான் பார்த்தது இதுதான். யாருக்கு யாருக்குமே தடை எதுவும் கிடையாது. விருப்பப்பட்டால் போகலாம். அங்கே போயிட்டு அவங்க ஒரு ரெஜிஸ்டர் நோட்டு மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் நம்மளுடைய பேர், நம்பரு, அப்புறம் கையெழுத்து, நம்ம நம்ம உள்ளே நுழையிற நேரம், வெளியில் வர நேரம், இந்த மாதிரியான இதெல்லாம் சில இடங்கள்ல வச்சுருக்கிறாங்க. அதில் நம்ம எழுதிக்கலாம். இருந்தால் அந்த நோட்டு அந்த குறிப்பேடு இருந்ததுன்னா எழுதிக்கலாம். இல்லைன்னா நம்ம உள்ளே போயிட்டு நம்ம யாருங்கிறத அங்கே சொல்லிட்டு என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோங்கிறத பேசிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வரலாம். இதில் இயேசு ஜீசஸ் அப்படிங்கிறவர் கடவுள் கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஒரு உண்மை. ஏன்னா கடவுள் அப்படிங்கிற ஒரு பெயரில் ரொம்ப ஒரு கதாபாத்திரத்தை, ஒரு வாழ்ந்த ஒருத்தரை நம்ம வச்சு பார்க்க வேண்டிய இடம் வேறு. நமக்கெல்லாம் மேலே நூறு சதவீதம் உண்மை நல்லது மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் கடவுள் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப் அதனுடைய அடிப்படையில் பார்த்துட்டோம்னா ஜீசஸ் அப்படிங்கிறவர் மனிதனாக இருந்து தவறுகளை செஞ்சு நான் நல்லதையும் செஞ்சு இறந்துருக்கிறாரு. அவங்க கூட இருந்தவங்களும் மனிதர்கள் தான். இப்போ அந்த மனிதர்களுக்கு நம்ம ஒரு மாலையை அணிவிக்கிறது அங்கே இருக்கிற நிர்வாகத்தை கேட்டாவே போதும். இந்த மாதிரி இளவட்டுகளை நம்ம கேட்டுட்டு போய் பண்ணணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அதன் அடிப்படையில் தான் அண்ணாமலையும் போயிருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் செல்லும்போது அவருக்கு தடை சொன்னதே தவறு. ஏன்னா ம முறையாக அங்கே என்ன ஒரு சூழ்நிலையோ என்ன ஒரு விதியின் விதியினுடைய அடிப்படையோ அதில் தான் வந்து போயிருக்கிறாங்க. அப்போ மற்ற நபர்கள் த தடை செய்வது அது முற்றிலும் தவறு தான். ஆக இந்த ஒரு வழக்கை தீவிரமாக ஆழமாக ஆராய்ஞ்சு பார்த்து இந்த ஒவ்வொரு இயேசு திருச்சபையிலையும் மக்கள் வருவதையும் போவதையும் எதனோ யார் கட்டுப்படுத்தணும், யார் கட்டுப்படுத்தக்கூடாது, இந்த விஷயத்த தெள்ள தெளிவாக ஒவ்வொரு செய்தியிலையும் வெளியில் வர மாதிரி நம்ம இந்திய அரசு நம்மளுடைய அரசியலமைப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும்னு இந்த காணொலியில் கேட்டுக்கிறேன். இது மாதிரி இன்னும் வேறு ஏதாவது நம்ம நாட்டினுடைய ஒரு இறையாண்மையை பாதிக்கிற மாதிரியான சம்பவங்கள் ஏதாவது நடந்ததுன்னா அதனுடைய ஆய்வு தகவல்களோடு நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.